அடுத்ததாக ஜலாலுத்தீன்கிற சகோதரர் கேட்குறாரு, பல ஆண்டுகளாக தெரியாத குர்பானியை பற்றிய செய்தி. என்ன செய்தி என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், போதிய வசதி இருந்தும் யார் குர்பானி கொடுக்கவில்லையோ அவர் தொழுமிடத்திற்கு வர வேண்டாம், பெருநாள் தொழுகைக்கு வராதே. வசதி இருந்து நீ குர்பானி கொடுக்கலன்னா பெருநாள் தொழுகைக்கு வராதே அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னதாக முஸ்னத் அகமது, இப்னு மாஜா ஆகிய நூல்களில் உள்ளதாக ஒரு முஸ்லீம் மாத இதழில் காணப்பட்டது. இது சரியான செய்தியா என்று கேட்குறாங்க. இந்த ஹதீஸ் அகமதில் இருக்கிறது, இப்னு மாஜாவில் இருக்கிறது. இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் பல பேர் அறிவிக்கிறாங்க. அறிவிக்கிற அதிகமான பேர் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இது ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லாக அறிவிக்கலை. அதிகமான பேர் என்ன செய்கிறாங்கன்னா, இது அபூ ஹுரைரா சொந்த கருத்து என்ற அடிப்படையில் தான் அதிகமாக அறிவிக்கப்படுகிறது. மிகச்சில அறிவிப்புகளில் தான் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இதை ரசூலுல்லாஹ் வரைக்கும் கொண்டு போகிறாங்க. அது எப்படி வருதுன்னு கேட்டால், பைஹக்கி குப்ராவில் சொல்கிறாரு, பலகனி அன் அபி இச திருமதி, திருமதி அவர்கள் சொன்னதாக எனக்கு கிடைத்த செய்தி என்னவென்று சொன்னால், அஸ்-சஹீஹு அன் அபி ஹுரைரத்த மௌகூஃபுன். அபூ ஹுரைரா மௌகூஃபுன்னா சொந்த கருத்தாக சொல்வது, மர்ஃபூ என்றால் ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொல்வது. அபூ ஹுரைரா சொந்த கருத்தாக சொல்லி இருக்கிறார் என்பதுதான் சரியான அறிவிப்பு. இதை ஜாஃபர் இப்னு ரபியா என்பவரும் இன்னும் பலரும் மௌகூஃபாகத்தான் அறிவித்திருக்கிறார்கள். அதே மாதிரி உபைதுல்லா பின் அபி ஜாஃபர் என்பவரும் அபூ ஹுரைராட்டை அறிவிக்கும் போது மௌகூஃபாக தான் அறிவிக்கிறார்கள். அதே மாதிரி இப்னு வஹப் அறிவிக்கும் போது மௌகூஃபாக தான் அறிவிக்கிறார்கள். இந்த அபூ ஹுரைரா வழியாக பலரும் அறிவிக்கிறாங்க. அதில் முக்கியமான ஆள் இப்னு வஹப். அவர் சொல்லும்போது அன் அபி ஹுரைரா அனின் நபின்னு வராது, அன் அபூ ஹுரைரா கால, அபூ ஹுரைரா சொன்னார்கள்னு வந்துடும். இந்த மேற்கண்ட செய்தி அபூ ஹுரைராவின் கூற்றாகத்தான் இப்னு வஹப் அறிவிக்கிறாரு. இதே செய்தியை உபைதுல்லா பின் அபி ஜாஃபர் என்பவர் அறிவிக்கும் பொழுதும் அபூ ஹுரைரா சொன்னதாக அறிவிக்கிறாரே தவிர நபியை சொல்லவே இல்லை. இதே ஹதீஸை ஜாஃபர் பின் ரபியா என்பவர் அறிவிக்கும் பொழுது அபூ ஹுரைரா வழியாக மௌகுஃபாகத்தான் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பைஹக்கி அவர்கள் என்ன செய்கிறாங்க, சொல்லி காட்டுறாங்க. இந்த ரசூல்லா சொன்னதாக அறிவிக்கிற ஹதீஸ் இருக்குல்ல, அதாவது அபூ ஹுரைராவுடைய சொந்த கூற்று இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாகவே அபூ ஹுரைரா அறிவிக்கிறார்ல, அந்த ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், அந்த அறிவிப்பாளர் படிக்கிறேன், இப்னு மாஜாவுல அகமதுலையும் வரக்கூடிய ஹதீஸ்ன்னு கேள்வி கேட்டிருக்கிறீங்கல்ல, அந்த ஹதீஸ் எப்படி வருதுன்னு கேட்டால், ஹத்தசனா அபு அப்துர் ரஹ்மான், அபு அப்துர் ரஹ்மான் எனக்கு அறிவித்தார். ஹத்தசனா அப்துல்லாஹிபின் ஐயாஸ், அப்துல்லாஹிபின் ஐயாஸ் என்பவர் அறிவித்தார். அப்துல்லாஹிபின் ஐயாஸை வாவத்தில் வச்சுக்கிறங்க. அன் அப்துர் ரஹ்மான் இப்னு ஹுர்முஸ், அப்துர் ரஹ்மான் ஹுர்முஸ் வழியாக அறிவித்தார். அவர் யார் வழியாக அறிவித்தார்னா அபி ஹுரைரா, அவர் அபு ஹுரைரா வழியாக அறிவிக்கிறார். கால கால ரசூலுல்லா, ரசூல்லா சொன்னாங்கன்னு வருது. அப்போ ரசூல்லா சொன்னான்னு அறிவிக்கிற இந்த அறிவிப்பில் அப்துல்லாஹிபின் ஐயாஷ் என்று ஒருத்தர் வர்றார்.
இவர் வந்து ஒரு சுமாரான அறிவிப்பாளர் தான். இவர் இதை எப்போ ஏற்றுக்குருவாங்கன்னு கேட்டால், இதுக்கு மாற்றமான வழியில் அந்த ஹதீஸ் வராமல் இருந்து இந்த ஒரு வழியில் மட்டும் வருதுன்னு சொன்னால் அப்போ இந்த அப்துல்லா இப்னு ஐயாஸ் சுமாரான மார்க்கில் உள்ளவர் தானே, இவர் ஏற்றுக்குருவாங்க. ஆனால் இவர் அறிவிக்கிறதுக்கு மாற்றமாக வேறு வலுவான அறிவிப்பு கிடைத்து விட்டது என்று சொன்னால் அப்போ இவருடைய ஹதீஸை பலவீனம்னு தள்ளிடுவாங்க. அப்துல்லா இப்னு ஐயாஸ் அறிவிக்கிறாரு, ரசூல்லா சொன்னதை அறிவிக்கிறார் அபு ஹுரைரா வழியாக. பாக்கி உள்ள அம்புட்டு பேர் அறிவிப்புனா என்ன வருதுன்னு கேட்டால் அபு ஹுரைராவின் சொந்த கூற்றாக வருகிறது. அப்போ அபு ஹுரைராவின் சொந்த கூற்று என்று பலரும் அறிவித்திருக்கும் பொழுது அப்துல்லா இப்னு ஐயாஸ் என்று ஒரு பலவீனத்துக்கு நெருக்கமான, பலவீன ஆள் கிடையாது, பலவீனத்துக்கு கொஞ்சம் நெருக்கமான ஒரு ஆள் அறிவித்திருக்கும் பொழுது, உதாரணமாக ஒரு 35 மார்க் பாஸ் மார்க்குன்னு வைங்க, பார்டரில் இருக்கிற ஆள் இவர் அறிவிக்கிறான்னு வைங்க, ஏற்றுக்கிருவோம். அதே நேரத்தில் வந்து 50 மார்க் எடுத்தவர் 60 மார்க் எடுத்தவர் இதுக்கு மாற்றமாக அறிவிச்சாருன்னா அவ்வளோ மாற்றமான அறிவிப்பாக இருக்கும்போது இது தள்ளிட வேண்டியதுதான். அப்போ அப்துல்லா இப்னு ஐயாஸுங்கிறத சில ஹதீஸுகளில் ஏற்றுக்கிருவாங்க. அவர் வந்து முரண்படாத முறையில் அறிவித்தால் தான் ஏற்றுக்கிருவாங்க. இதில் இல்திராப் இருக்கிறது. இல்திராப் என்னது? அதிகமான பேர் சொல்லும் பொழுது இல்திராப்னா குழப்பம். எப்படி குழப்பம்? அபு ஹுரைராவின் கூற்றாக என்று எல்லாரும் அறிவிக்கிறாங்க, இவர் அறிவிக்கும் போது மட்டும்தான் ரசூல்லா பேரை பயன்படுத்துகிறாருன்னு கேட்டால் இந்த செய்தி வீக்கான செய்தி. அதனால் வந்து ரசூல்லா சொன்னார்கள் என்பது இதை சொல்ல முடியாது. அபு ஹுரைரா சொன்னார் என்பது ஆதாரபூர்வமாக இருக்குது. அபு ஹுரைரா கருத்துன்னு வந்துருச்சு. தாரகுத்னியில் இதே விஷயம் வருகிறது. அதில் அம்ர் இப்னுல் ஹுசைன் என்பவர் அறிவிக்கிறாரு, அவர் கத்தாபுன், அவர் பெரும் பொய்யர். ரசூல்லா சொன்னதாக அறிவிக்கிறதுல வந்து இந்த அகமதுல இப்னு மாஜாவில் வர்றது தான் பொய்யர்லாம் வராமல் கரெக்டானது வருது. ஆனால் அபு ஹுரைரா ரசூல்லா சொன்னதாக சொல்லிப்படுறாரு. பாக்கி உள்ளதுல எல்லாம் அபு ஹுரைரா கூற்றாக வருகிறது. இன்னொரு ஹதீஸில் ரசூல்லா சொன்னதாக வருகிறது, அது தாரகுத்னி ஹதீஸு. அதில் யார் வர்றாங்கன்னா அமர் இப்னுல் ஹுசைன் என்பவர் வர்றாரு. இவர் கத்தாபுன், பெரும் பொய்யர் இவர். அதே மாதிரி முகமது பின் ஹுப்பான் என்பவர் அறிவிக்கிறார், லைஃபுல் ஹதீஸு, பலவீனமான ஒரு ஆள். இந்த ஒரு ஹதீஸில் ரெண்டு அறிவிப்பாளர் பலவீனமான ஆள் வர்றாங்க. அதனால் வந்து இது ஒரு விஷயமாயிருச்சு. அடுத்து என்னன்னு கேட்டால், முக்கியமாக அறிந்து கொள்கிற முக்கியமான ஒரு விஷயம் என்ன விஷயம்னு கேட்டால், நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா கருத்து அடிப்படையில் இந்த ஹதீஸ் வந்து பிழைன்னு நீங்களே விளங்கிக்கிறலாம். என்ன கருத்து அடிப்படைன்னு கேட்டால், குர்பானி எப்போ கொடுக்கணும்? குர்பானி வந்து தொழுதுட்டு போய் கொடுக்கணுமா, கொடுத்துட்டு தொழுகைக்கு வரணுமா? இந்த ஹதீஸ் என்ன சொல்லுது? யார் குர்பானி கொடுக்கவில்லையோ அவர் தொழுவ வர வேணாம்னு சொல்லுது. அப்போ குர்பானி கொடுத்துட்டா தொழுவ வருவாங்க?
குர்பானியுடைய டைமே வரல. அப்போ யார் நாளைக்கு குர்பானி கொடுக்க மாட்டாரோ அவர் வர வேணாம்னு ஒரு அர்த்தம் இருக்கிறது. அந்த ஹதீஸில் என்ன இருக்குன்னு கேட்டால், யார் குர்பானி கொடுக்கலையோ அவர் பெருநா தொழுகைக்கு வராதுன்னு இருக்குது. அப்படின்னா பெருநா தொழுகைக்கு முந்தி குர்பானி கொடுக்கலாமா? அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, புகாரில் வரக்கூடிய இந்த ஹதீஸுக்கு மாற்றமாக இருக்குது. புகாரி 954வது ஹதீஸ் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், மன் தபஹ கபல சலாத்தி, தொழுகைக்கு முன்னாடி ஒருத்தர் அறுத்தாரையானால் ஃபுல் யுஈது, இன்னொருக்கு அறுக்கட்டும், செல்லாது. தொழுகைக்கு முன்னாடி அறுக்கக்கூடாது, குர்பானி என்பதை அறுக்கக்கூடாது. அப்போ குர்பானி என்பது தொழுகைக்கு முந்தி கொடுக்க மாட்ட, அறுத்துட்டு வந்தால் கூட குர்பானி இல்லை. ஒருத்தர் தொழுகைக்கு முந்தி அறுத்துட்டு வந்தால் கூட அது என்ன இல்லை, அது குர்பானி கிடையாது, இன்னொருக்கு அறுக்கணும்னு ரசூல்லா சொல்லிவிட்டாங்க. அப்படி இருக்கும்போது யார் குர்பானி கொடுக்கலையோ அவர்கள் தொலைக்கு வரக்கூடாதுன்னு ரசூல்லா சொல்லியிருப்பாங்களா? அப்போ அபூ ஹுரைரா தான் சொல்லியிருக்கிறாரு. அபூ ஹுரைரா சொன்னது அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு மாற்றமாக இருக்குது. அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், குர்பானிங்கிற டாப்பிக்கே தொழுதுட்டு போய் தான் கொடுக்கணுங்கிறாங்க. அபூ ஹுரைரா என்ன செய்கிறாருன்னு கேட்டால், கொடுத்துட்டு தான் வரணுங்கிறார், கொடுத்துவிட்டு தான் தொழுகைக்கு வரணும், அப்படி கொடுக்காதான் வராதுங்கிறார். அப்போ ஆதாரப்பூர்வமான ஹதீஸுக்கு மாற்றமாக ரசூல்லா சொன்னதாக சொல்கிற அறிவிப்பு பலவீனமாக இருக்கிறது. அபூ ஹுரைரா சொன்னது பலவீனம் இல்லாமல் இருக்கிறது. ஆனாலும் ரசூல்லாவுடைய சொல்ல அபூ ஹுரைரா சொல்லான்னு எடுக்கும்போது நம்ம எதை எடுக்கணும்? ரசூல்லாவை தான் எடுக்கணும். அதில் முரணாக இருக்கும்போது இவர் மாத்தமாவில் சொல்கிறாரு, தொழுகைக்கு முந்தைய குர்பானி கொடுக்கலாம்ங்கிற கருத்து விதைக்குத. அதனால் இந்த ஹதீஸ் வந்து ஏற்புடைய ஹதீஸ் கிடையாது. தொழுகைக்கு முந்தி பள்ளியாசலுக்கு வரக்கூடாதுங்கிறலாம் கிடையாது. இந்த கருத்து எங்கெல்லாம் புகாரில் 368, 984, 985, 5500, 5545, 5546, 5556, 5561, 5562, 6274, 7400 இம்புட்டு இடத்துலையும் குர்பானி என்பது தொழுத்துட்டு தான் கொடுக்கணும், தொழுகைக்கு முந்தைய கொடுக்கக்கூடாது என்று புகாரில் இம்புட்டு இடத்துல அந்த ஹதீஸ் வந்திருக்கிறது என்ற காரணத்தினால் அபூ ஹுரைராவுடைய அந்த அறிவிப்பு சரியில்லை. அது ஒரு ஹதீஸ் கிடையாது. அபூ ஹுரைராவுடைய கூற்றுலையும் ரசூல்லாவுடைய ஹதீஸுக்கு மாற்றமாக இருக்கக்கூடிய ஒரு கூற்று, அதனால் எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்னு விளைவிக்கணும்.